மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கர்த்தரின் பெருந்தன்மையான இருதயத்தை குறித்து நாம் பார்க்கலாம். வேதாகமத்தை ஒரு மனிதன் நன்கு கற்று தியானம் செய்து தேர்ச்சி பெற 1000 ஆண்டுகள் தேவைப்படும் என்ற குறிக்கோளுடன் எழுதப்பட்டுள்ளது என்று எனது எபிரேய ஆசிரியரிடமிருந்து மிக சமீபத்தில் நான் கற்றுக்கொண்டேன். இந்த உண்மையை ஆதரிக்க என்னிடம் எந்த வசனமும் இல்லை. ஆனால் பூமியின் 1000 வருட அரசாட்சியில் இந்த மாபெரும் படைப்பான வேதத்தில் நாம் தவறவிட்ட விஷயங்களை பற்றி நன்றாக புரிந்து கொள்வது மிகவும் சாத்தியம்தான். நான் விசுவாசத்தின் தந்தையான ஆபிரகாமின் வாழ்க்கையை பற்றி நேற்று தியானித்துக் கொண்டிருந்தேன். ஆபிரகாம் தனது மனைவியான சாராளுக்கு காது கொடுத்ததால் கர்த்தர் 13 ஆண்டுகள் ஆபிரகாமுடன் பேசுவதை நிறுத்தி அமைதியாக இருந்தார். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தின் மகனை தருவதாக கூறிய போது அவன் ஆனந்த கண்ணீர் விட்டிருப்பான் என்று நாம் நினைத்திருப்போம். ஆனால் தேவ வார்த்தையோ ஆதியாகமம் 17வது அதிகாரம் 17வது வசனத்தில், அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து, 100 வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ? 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டான் என்று கூறுகிறது. அதாவது தேவன் ஆபிரகாமிடம் அவன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு மகனை கொடுப்பதாக சொன்னபோது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து சிரித்ததாக வேதாகமம் கூறுகிறது. உண்மையில் ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து கர்த்தரை வணங்கி இருந்தால் நான் மெய்சிலிர்த்து போயிருப்பேன். பிறகு ஆதியாகமம் 18வது அதிகாரத்தில் 12வது 13வது வசனத்தில் தேவன் தன் கணவர் ஆபிரகாமுடன் பேசிய உரையாடலை பின்புறமாய் கூடார வாசலில் கேட்டுக்கொண்டிருந்த போது சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயதுள்ளவருமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ? இது எப்படி சாத்தியம் என்று அவளும் தனக்குள் சிரித்து கொண்டாள். கர்த்தரின் வாக்குறுதியை கண்டு ஆபிரகாம் மற்றும் சாராள் இருவரும் சிரித்தனர். ஆனால் தேவனுடைய பெருந்தன்மையின் காரணமாக கர்த்தர் ஒருபோதும் இந்த விஷயத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இறுதியாக ஈசாக்கு பிறந்தான். ஈசாக்கு என்பதற்கு நகைப்பு என்று பொருள். அவனுடைய பெற்றோர் சிரித்ததை வைத்து அவனுக்கு பெயரிடப்பட்டது.
நம் தேவனை போல இந்த உலகில் வேற எந்த ஒரு தேவனும் இல்லை. வரும் நாட்களில் இயேசு மீண்டும் வருவதற்கு முன் அவருக்கு நாம் நமது சிறந்த ஆராதனையை கொடுக்க முடியுமா? மறுபடியும் நாளை சந்திப்போம். ஆமேன்.
உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா. உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா. எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. பாவத்தின் பாரத்தால் சோர்ந்து நான் போகையில் பாசமாய் வந்தென்னை இரத்தத்தால் மீட்டீர். பாவத்தின் பாரத்தால் சோர்ந்து நான் போகையில் பாசமாய் வந்தென்னை இரத்தத்தால் மீட்டீர். எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை.